சாதனை படைக்கும் கும்பராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த ஆண்டு சிறப்பான ஆண்டாக அமைய இருக்கிறது. எதிர்பாராத பணவரவு வரும் அதே வேளையில் எதிர்பாராத செலவும் உங்களுக்கு வந்துவிடும். உங்களோட தந்தையின் உடல் நலத்திலும் குழந்தைகளின் உடல் நலத்திலும் அக்கறை செலுத்துவது மிகவும் நல்லது. நீண்ட காலமாக வெளிவராமல் இருந்த வழக்குகள் மீண்டும் தலை தூக்குவதற்கு வாய்ப்பு இருப்பதால் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. கும்பராசி பெண்களுக்கு மனதில் சஞ்சலம் இருந்தாலும் கூட சலிப்பு வந்தாலும் கூட சோர்வடையாமல் இருப்பது நல்லது. பணியில் இருக்கும் கும்பராசி நேயர்களுக்கு பணி மாற்றம் கிடைக்காதா, பணியில் மாறுதல் வராதா என்று ஏங்குவார்கள். பணி மாறுதல் என்பது கொஞ்ச காலத்துக்கு தள்ளி வைப்பது நல்லது. தொழிலில் இருக்கும் கும்பராசி நேயர்களுக்கு தொழிலை விரிவாக்கம் செய்யாமல் இருப்பதே நல்லது. ஒரு நாள் போல் ஒரு நாள் இல்லை என்றிருக்கும் கும்பராசி நேயர்களுக்கு அம்பாள் வழிபாடு ஒன்றே இந்த ஆண்டு கை கொடுக்கும்.